ப க ச த நி ப ம ப க ம ரே ச ச ப ம ரே ச.
Hi hello welcome to our channel Dhana with Kavi. எப்போவுமே நாங்கள் குக்கிங், ட்ராவல் இதெல்லாம் தான் போட்டுட்ருப்போம். என்னடா இன்றைக்கி திடீர்னு களிமண்ணை வச்சு ஏதோ பண்ணுறோம் பார்க்குறீங்களா? ஆமாம், விநாயகர் சதுர்த்தி வந்துகிட்டு இருக்கு. அதனால் நாங்கள் வந்து விநாயகர் செய்ய போகிறோம் வீட்டிலேயே. நான் செய்யலை, என் கொழுந்தனார் செய்ய போகிறாங்க. எப்போவுமே அவங்க வருஷம் வருஷம் வீட்டில் இருக்கும்போது செய்வாங்க. இப்போ படிக்கிறதுக்காக எங்கள் சென்னை வந்திருக்காங்க. அதுவும் சென்னையில் எங்கள் கூட இருக்காங்க. அதனால் அவங்க சொன்னாங்க, அண்ணி உங்களுக்கு இந்த வாட்டி நான் களிமண்ணில் நானே விநாயகர் செஞ்சு தரேன், கடையிலலாம் வாங்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படிலாம் வந்திருக்கு, என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீட்டில் விநாயகர் செய்யலாம் அப்படின்னு ஆரம்பித்ததுமே களிமண் எங்கே அப்படின்றது தான் கொஸ்டினாக இருந்தது எங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா இங்கே அதிகமான இடத்துல நம்ம களிமண் கிடைக்கிறது இல்லை, இதான் உண்மை. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே எங்களுக்கு ஏதோ தெரியல களிமண்ணே கிடச்சிது. ஓகே, அவங்க அது ஒரு கட்டப்பையில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அதை நல்லா உடச்சி நல்லா பவுடர் பண்ணி ஜலிச்சு அந்த இதுவும் நல்லா பிசைஞ்சுக்கிட்டாங்க. பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான விஷயம், விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நல்லா ஆரம்பித்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கவே, எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தது. அதெல்லாம் ஓகே. வீடியோ பார்க்குற எத்தனை பேர் வந்து களிமண்ணில் சின்ன வயசில் பொம்மை செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான்லாம் நிறையவே செஞ்சுருக்கேன். இந்த சொப்பு அதெல்லாம் நிறைய செஞ்சுருக்கேன். சொப்பு சாமான்னு சொல்லுவாங்க, நீங்களாம் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல, நான் அப்படி தான் சொல்லுவேன். அதெல்லாம் செஞ்சுருக்கேன், நல்லாயிருக்கும். இந்த கரண்டி, தவா அது மாதிரிலாம் செய்வோம். நீங்கள் எத்தனை பேர் செஞ்சுருக்கீங்க பாருங்கள். ஆனால் இப்போ வந்து இந்த களிமண்ணே கிடைக்கிறது இல்லை. இப்போ இருக்க பசங்க களிமண்ணில் விளையாண்டதும் கிடையாது. இப்போ களிமண்ணே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்குற அளவுக்குலாம் மாறி போச்சு. அதனால நீங்கள் எத்தனை பேர் சின்ன வயசில் விளையாண்டுருக்கீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்க செய்ய ஆரம்பித்து ஒரு கால் மணி நேரம் தான் ஆயிருக்கும். மேலே போய் பார்த்தா சூப்பராக உடம்பெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க கையாலேயே நல்லாவே பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, என்னதான் நம்ம எல்லாமே செஞ்சாலும் அந்த முகத்துக்கு வரும்போது ஒரு மிஸ்டேக் வரும் இல்லையா, அதை ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்தேன். மறுபடியும் மேலே ஏறி போய் பார்த்தா முகம் அவ்வளோ அழகாக செஞ்சுருந்தாங்க. அவங்க கையிலேயே எதுவுமே யூஸ் பண்ணாமல் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவ்வளோ டேலண்ட் அவங்களுக்கு. இத்தனைக்கும் அவங்க படிக்கிறாங்க தான், ஆனால் சூப்பராக செய்கிறாங்க. பாருங்கள் விநாயகர் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த இவங்க தான் பண்ணது இந்த விநாயகரை. அதோட இதோட வந்து இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து விநாயகர் வந்து பெயிண்ட் பண்ணணும். அந்த பெயிண்ட்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறோம் விநாயகர் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் கமெண்ட் பண்ண சொல்கிறேன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் மோட்டிவாக இருக்கும். ஏன்னா இது மாதிரி டேலண்டான பசங்களுக்குலாம் நம்ம மோட்டிவ் பண்ணோம் இல்லையா, அதுக்காக தான். நான் அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அவங்க பழைய இது விநாயகர்லாம் செஞ்சதையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். பாய்.